அந்த மொழிப்போர் ஈகியினுடைய நினைவிடங்கள் எவ்வாறு இருக்கிறது? இன்றைக்கு ஒரு நாள் மட்டும் தமிழ் இன உணர்வாளர்களால் அவர்களுடைய நினைவிடங்கள் தூய்மை செய்யப்பட்டு அனைவரும் வந்து மாலை போடுவார்கள். ஆனால் அதற்கு பிறகு நாளையிலிருந்து ஒரு திறந்த வெளி கழிப்பிடமாக அது பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். நாம் தமிழர் மேடைகள்ல அநாகரிகமாக ஏறி அவர்களை பேசுபவர்களை தாக்குவது போன்ற செயல்களை தொடர்ச்சியாக திராவிட முன்னேற்ற கழகம் செய்து கொண்டிருக்கிறது. இதை கேட்டால் எங்கள் தாத்தா காலத்து திமுக இப்படிதான் இருக்கும், அதை நாங்கள் செய்கிறோம், அப்படிதான் செய்வோம் என்று வன்முறை வெறியாட்டம் ஆடுகிறார்கள். அதனுடைய எல்லை தான், அதனுடைய தொடர்ச்சி தான் அது கொலையில போய் இப்ப முடிஞ்சிருக்கு. அவர்களுக்கு நீதிமன்றம் எவ்வளவு கரிசனை காட்டுது பாருங்களேன். அவர்கள் நீதிமன்றம் வருவார்கள், சட்டத்திற்கு உட்பட்டு உடனடியாக அவர்களுக்கு பிணை வழங்க வேண்டும். நல்லா பாத்துங்க, சமூக வலைதளங்கள்ல ஒரு பதிவிடுறாங்க, ஒருத்தரை பற்றி பதிவிடுறாங்கன்னா அந்த பதிவிட்டு வர ஆட்சியாளருக்கு எதிராக பதிவிட்டு வர இரவு தேடுதல் வேட்டை நடத்தி ஊர் ஊராக சென்று அவரை கைது செய்கின்ற தமிழக காவல்துறை இன்றைக்கு இவ்வளவு பெரிய கொடுமையை, வன்கொடுமை செஞ்சிருக்காங்க ஒரு பெண்ணை. அவர் நீதிமன்றமும் சேர்ந்து என்ன சொல்லுதுன்னா, அவங்க வருவாங்க, நீதிமன்றத்திற்கு வருவாங்க, சரணடைவாங்க, நீதிக்கு உட்பட்டு அந்த நிமிடமே அவர்களுக்கு பிணை கொடுக்க வேண்டும் என்று நீதிமன்றம் கூறுகிறது. அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஜனவரி 25 தமிழர்களுக்கு ஒரு முக்கியமான நாள், மொழிப்போர் ஈகியர் நாள். 1938 முதல் மொழிப்போர் இந்த மண்ணில் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து விடுதலைக்கு பிறகு 1965 இரண்டாவது மொழிப்போர் இந்த மண்ணில் நடைபெற்றது. இந்த இரண்டாவது மொழிப்போரில் தமிழர்கள் இந்திய ஒன்றிய அரசினுடைய இராணுவத்தால் கொல்லப்பட்டார்கள். அப்படி கொல்லப்பட்டவர்களுடைய நினைவாகத்தான் இந்த ஜனவரி 25 மொழிப்போர் ஈகியர் நாளாக கடைபிடித்து வருகிறோம். இந்த நாளில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட முன்னேற்ற கழகம் சடங்கிற்காக ஒரு கூட்டத்தை முன்பெல்லாம் போட்டு தெருமுனைகளிலே ஒருவரை பற்றி ஒருவர் திட்டுவதற்காக இந்த நாளை பயன்படுத்தி வந்தார்கள். மற்றபடி மொழிப்போர் ஈகியருக்கு உண்மையான அவர்கள் வீர வணக்கம் செலுத்துகிறார்களா என்றால் அவர்கள் இதுவரைக்கும் உண்மையாக செலுத்தியதே கிடையாது. மொழிக்காக உயிரீகம் செய்தவர்களுக்கு நாம் மரியாதை செலுத்துகின்ற இந்த நாளில் அவர்களுடைய தியாகத்தையும் அவர்களுடைய வரலாற்றையும் பேசுவதுதான் முறையாக இருக்கும். தமிழ் தேசிய எழுச்சியின் காரணமாக இன்றைக்கு தமிழ் உணர்வாளர்களை ஒருங்கிணைத்து ஆங்காங்கே வீர வணக்க கூட்ட நிகழ்வுகள் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. இது தமிழ் தேசிய எழுச்சியின் காரணமாக நடைபெறுவது. அந்த மொழிப்போர் ஈகியினுடைய நினைவிடங்கள் எவ்வாறு இருக்கிறது? இன்றைக்கு ஒரு நாள் மட்டும் தமிழ் இன உணர்வாளர்களால் அவர்களுடைய நினைவிடங்கள் தூய்மை செய்யப்பட்டு அனைவரும் வந்து மாலை போடுவார்கள். ஆனால் அதற்கு பிறகு நாளையிலிருந்து ஒரு திறந்த வெளி கழிப்பிடமாக அது பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் அங்கு உள்ள மக்கள் அறியாமையின் காரணமாக. ஏனெனில் மொழிப்போர் ஈகியனுடைய வரலாறு தமிழ்நாட்டு பாடத்திட்டத்தில் இடம்பெறவில்லை. இதனால் நாங்கள் 60 ஆண்டு காலம் திராவிட ஆட்சி செய்தது என்று கூறிக்கொண்டு ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய திராவிட மாடல் அரசும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் இந்த மொழிப்போர் நாளை மாணவரிடம் கொண்டு சென்றதா என்றால் இல்லை. இந்த தியாகத்தின், இந்த ஈகத்தின் மூலமாகத்தான் திராவிட முன்னேற்ற கழகம் தமிழ்நாட்டில் ஆட்சியை பிடித்தது. அந்த பெருமையில்தான் இன்றைய வரைக்கும் அவர்களுடைய ஆட்சி சென்று கொண்டிருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது அவர்களுடைய கட்சியினரையே இதில் பலர் தியாகம் செய்திருக்கிறார்கள், ஈகம் செய்திருக்கிறார்கள். அவர்களுக்காகவாது நீங்க இந்த நாளை ஒரு ஈகியர் நாளாக, உண்மையான ஈகியர் நாளாக பின்பற்றி தமிழ்நாட்டு மாணவர்களுக்கு பாடத்திட்டத்தில் கொண்டு சென்றிருக்கிறீர்களா? இல்லை. அதனால்தான் இன்னைக்கு வர நடிகர்கள்லாம் பேசுறாங்க, விஜயகாந்த் வரலாற்றை வந்து பாடத்திட்டத்தில் சேர்க்கணும்னு உங்கள்கிட்ட கோரிக்கை வைக்கிறாங்க. அதை கூட நீங்கள் பரிசீலனை செய்ய வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் மொழிப்போர் ஈகியருடைய வரலாறு ஒருபோதும் தமிழ் மக்களுக்கு சென்றுவிடக்கூடாது என்பதில் ஆரியமும் திராவிடமும் கண்ணும் கருத்துமாக இருக்கிறது. இதுல வந்து இவங்க ரெண்டு பேருமே பங்காளிகளாக செயல்படுகின்றனர். ஆனால் திராவிட முற்போக்குவாதிகள் என்று பேசிக்கொள்வர்கள் என்ன சொல்லுவாங்க, இந்த மொழிப்போர் ஈகியர்களுக்கெல்லாம் திராவிட முன்னேற்ற கழகம்தான் நல்ல மரியாதை செய்தது என்று சொல்லுவார்கள். உண்மையில் இந்த படுகொலையை நிகழ்த்திய பக்தவச்சலத்திற்கு கிண்டியில் மிகப்பெரிய நினைவு மண்டபம் யார் கட்டினது தெரியுங்களா? திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முதலமைச்சர் மு. கருணாநிதி அவர்கள் கட்டினார். இதை தமிழின உணர்வாளர்கள் தட்டி கேட்டார்கள். எப்படி இப்படி படுகொலை செய்தவருக்கு நினைவு மண்டபம் கட்டுறீங்க, மொழிப்பொறியர்களுக்கு எங்கேயாவது ஒரு நினைவு மண்டபம் இருக்கா என்று கேட்ட பிறகு அந்த மண்டபத்துக்கு பக்கத்திலேயே ஒரு மிகச்சிறிய இடத்தில் மொழிப்போர் ஈகியர்களுக்கு ஒரு மண்டபம் என்று கட்டுறாங்க. இதுதான் இன்னைக்கு மொழிப்போர் ஈகியர்களுக்கு இந்த திராவிட அரசுகள் கொடுக்கின்ற மரியாதை. இந்த நிலை மாறும். தமிழ் தேசிய எழுச்சி அடைந்த பிறகு, தமிழ் தேசிய அரசியல் இந்த மண்ணில் விடியலுக்கு உட்பட்ட பிறகு நிச்சயமாக ஒரு மாறுதல் ஏற்படும். அந்த மாறுதலில் இன்றைக்கு இருக்கிற அனைத்து திராவிட அடையாளங்களும் அடித்து ஒழிக்கப்படும். நீங்க ஏறு தழுவுதலுக்கு பெயர் வச்சுங்க, இன்னும் கழிப்பிடத்துக்கு பதிவு வச்சுங்க, கலைஞர் நூற்றாண்டு விழா அப்படின்னு பேர் வச்சுக்கிட்டு தொடர்ச்சியா உங்களுடைய அடையாளங்களை வச்சுட்டு போங்க. தமிழ் தேசிய எழுச்சி அடைந்த பிறகு இவையெல்லாம் மாற்றப்பட்டு மொழிக்காக உயிர் கொடுத்தோர், மொழிக்காக ஈகம் செய்தோர், மாமன்னர் ராசராச சோழன் என எங்களுடைய முப்பாட்டனுடைய பெயர்கள் இவை அனைத்திற்கும் மிக வெகு விரைவில் சூட்டப்படும். அதை நீங்கள் பார்க்கத்தான் போகிறீர்கள். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். மொழிப்போர் ஈகியர் நாள்ல இந்த நாள்ல ரெண்டு செய்திகளையும் சேர்த்து இந்த காணொலி பதிவில் நாம் பார்க்க இருக்கிறோம். ஒன்று, கன்னியாகுமரி மாவட்டத்துல வந்து ஒரு சில நாட்களுக்கு முன்பாக நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த ஒரு மாவட்ட பொறுப்பில் இருக்கக்கூடிய ஒரு அண்ணன் அங்க உள்ள திமுக மாவட்ட செயலாளரால் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். சேவியர் என்பவர். ஏன் படுகொலை செஞ்சாரு? அவரு கிறித்துவ மதத்தில் இருக்கிறதுனால அந்த பகுதியில் உள்ள கிறித்துவ தேவாலயத்துல வந்து ஊழல் முறைகேடுகள் நடைபெறுகிறது என்று சமூக வலைதளத்தில் பதிவிட்டு, இதனுடைய தூண்டுதலின் காரணமாக அந்த பாதிரியாரே இந்த திமுக மாவட்ட செயலாளருடைய துணை கொண்டு அவரை கொண்டிருக்கிறார்கள் அந்த பாதிரியார் முன்பாகவே. இதை அந்த அந்த கொலை செய்த அந்த திமுக மாவட்ட செயலாளரை இன்றைக்கு பல நாட்கள் கடந்தும் திராவிட முன்னேற்ற கழக அரசு அவரை கைது செய்யல, அவரை பாதுகாக்குது. அவருடைய உடலை வந்து நாங்கள் அவரை கைது செஞ்சாதான் பெற்றுப்போன்னு அவங்க உறவினர்கள்லாம் சொல்லிட்டாங்க. அதனால அந்த உடலை அரசே கைப்பற்றி அடக்கம் செய்து அவருக்கு பொண்டாட்டி பிள்ளைங்க கூட அந்த அவருடைய கடைசியாக அவர் முகத்தை பார்க்காதவாறு இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு அவரை அடக்கம் செய்திருக்கிறது. ஆனால் இந்த மணி வரை அவர் வந்து அந்த கொலை செய்தவர் வந்து கைது செய்யப்படவே இல்லை. இதற்கு அங்க வந்து உயர்நீதிமன்றமும் இதுக்கு ஒரு ஆட்சியாளர்களுக்கு ஆதரவாக செயல்படுகிறது. இந்த இவருடைய பிணத்தை கைப்பற்றி நல்லடக்கம் செய்யுங்கள் என்று நீதிமன்ற உத்தரவு என்று ஒரு பேரை ஒரு உத்தரவை காட்டிக்கொண்டு இன்றைக்கு இந்த செயல் நடந்தேறி இருக்கிறது. இந்த நாளில் நாம் ஒன்று இந்த ஆட்சியாளருக்கு சொல்லிக் கொடுக்கிறோம். இப்பொழுது வேண்டுமானாலும் அவருடைய உடலை நீங்கள் கைப்பற்றி புதைத்திருக்கலாம். ஆனால் நிச்சயமாக எழுச்சி பெற்ற பிறகு, தமிழ் தேசிய எழுச்சி பெற்ற பிறகு இதற்கெல்லாம் நீங்கள் பதில் சொல்லிதான் ஆக வேண்டும். தமிழ் தேசிய உணர்வாளர்கள் என்பவர்கள் சாதாரணமாக உருவாகவில்லை. ஒரு இனத்தினுடைய இறப்பிலிருந்து உருவாக்கப்பட்ட அமைப்பு நாம் தமிழர் கட்சி. அந்த தம்பிகள்லாம் அப்படியாப்பட்ட ஒரு அரசியல் செய்து கொண்டிருக்கிறார்கள் இந்த மண்ணில், தமிழ் தேசிய எழுச்சி அரசியலை. அவர்களை இதுமாரி சமூக வலைதள பதிவிற்காக கொலை செய்திருக்கிறார்கள். இது வந்து முதல் சம்பவம் கிடையாது. பல சம்பவங்கள்ல நாம் தமிழர் மேடைகள்ல அநாகரிகமாக ஏறி அவர்களை பேசுபவர்களை தாக்குவது போன்ற செயல்களை தொடர்ச்சியாக திராவிட முன்னேற்ற கழகம் செய்து கொண்டிருக்கிறது. இதை கேட்டால் எங்கள் தாத்தா காலத்து திமுக இப்படிதான் இருக்கும், அதை நாங்கள் செய்கிறோம், அப்படிதான் செய்வோம் என்று வன்முறை வெறியாட்டம் ஆடுகிறார்கள். அதனுடைய எல்லை தான், அதனுடைய தொடர்ச்சி தான் அது கொலையில போய் இப்ப முடிஞ்சிருக்கு. இதுல வந்து இந்த கொலையை நீங்க பண்ணதுனால அந்த தம்பிகள்லாம் பயந்துகிட்டு தன்னுடைய நடவடிக்கைகளை குறைப்பார்கள் என்று நினைத்து கொண்டால் மிகப்பெரிய தவறு. திராவிட ஆட்சியினுடைய அழிவு தொடங்கி விட்டது. இந்த கொலையிலிருந்து தொடங்கிடுச்சு. நீங்க வேணா பாத்துங்க, இந்த ஒரு திருப்பு முனையா அமையும் இந்த கொலை. தமிழ்நாடு முழுக்க நாம் தமிழர் இதை கொண்டு செல்லும், நாம் தமிழர் இதற்காக நீதி கிடைக்கும் வரை கொண்டு செல்லும். அந்த ஆற்றல் அவர்களுக்கு உண்டு. அதை அவர்கள் செய்வார்கள். அவர்களுக்கு பக்கபலமாக தமிழ் இன உணர்வாளர்களும் தமிழ் தேசியவாதிகளும் இருக்க வேண்டும். திராவிடவாதிகள் ஒருபோதும் இருக்க மாட்டார்கள். இதை பத்தி பேசக்கூடிய திராவிட வளையல்கள்லாம் வாயே திறக்கல. எப்படி திறப்பாங்க? இது வந்து இந்த சம்பவம் நடக்காதது போல மற்ற சம்பவங்கள்லாம் பேசிட்டு இருக்காங்களே தவிர ஒரு கண்டனம் கூட பதிவு செய்யவில்லை. அதெல்லாம் நம்ம வருத்தப்படவே வேண்டியதில்லை. நிச்சயமா தமிழ் தேசிய எழுச்சியின் காரணமாக தான் அவர் மேல அவதூறு பரப்புனாங்க. நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் மீது அவதூறு பரப்புனாங்க. பெண் சம்பந்தமான அவதூறுகள், சமூக வலைதளங்கள் அவரை வந்து கொச்சையா போடுறது, செய்தியாளர் அவர் பட்ட கோபத்தை போடுறது, தன்னுடைய கட்சியினரிடமே அவர் கோபப்படுற அந்த காட்சியை மட்டும் எடுத்து போடுறது, போட்டு அதை வீழ்ச்சி அடைய செய்து விடலாம் என்ற எண்ணத்தில் மிக தீவிரமாக இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அந்த தகவல் தொழில்நுட்ப பிரிவு வேலை செய்கிறது. தன்னுடைய வளர்ச்சிக்கு வேலை செய்தால் ஏதாவது அவர்கள் முன்னேறி இருக்கலாம். நாம் தமிழரை வீழ்த்த வேண்டும் என்று தகவல் தொழில்நுட்ப பிரிவு வச்சிருக்கக்கூடிய ஒரே ஒரு கட்சி திராவிட முன்னேற்ற கழகம் தான். அதுலேயும் அவங்க வெற்றி பெற முடியல. அவங்களுக்கு எதெல்லாம் போறாங்களோ அதெல்லாம் அவங்க வந்து தன்வசப்படுத்துகிறார்கள் நாம் தமிழருடைய தம்பிகள். அதனுடைய வெறுப்பினுடைய உச்சம்தான் இந்த கொலை. இந்த கொலைக்கு நிச்சயமா நீங்க நீதியின்படி தீர்வு கொடுக்கலன்னா நாம் தமிழர் தமிழ் தேசிய எழுச்சியில் அடைந்த பிறகு இதற்கான நீதியை பெறுவார்கள், பெற்று தருவார்கள் அந்த குடும்பத்திற்கு. அதுல வந்து ஐயமே கிடையாது. இது ஒரு சம்பவம். இன்னொரு சம்பவம், தமிழ்நாட்டுடைய சட்ட ஒழுங்கு எப்படி இருக்குன்னு பார்த்துக்குங்க. சென்னையில திருவான்மியூர்ல நம்ம ஏற்கனவே ஒரு பதிவுல பார்த்தோம். பல்லாவரத்துடைய சட்டமன்ற உறுப்பினர் கருணாநிதி அவர்கள், அவருடைய மகன் மருமகள் சேர்ந்து ஒரு 18 வயது இளம் பெண்ணை கொடூரமாக தாக்கி கொடுமை சித்திரவதைப்படுத்தி இருக்கிறார்கள் என்று நம்முடைய முதல் பதிவில் பார்த்தோம். என்னுடைய முதல் தகவல் அறிக்கை வெளிவந்திருக்கிறது. அதில் எப்படியெல்லாம் அவர் கொடுமைப்படுத்தினார்கள் என்று விரிவாக வெளியிட்டிருக்கிறார். இணையத்தில் அந்த பதிவும் இருக்கிறது, நீங்கள் தேடி பார்த்தால் கிடைக்கும். பிறப்புறுப்பில் தாக்கி இருக்கிறார்கள். மெர்லின் என்ற மருமகள் பிறப்புறுப்பில் தாக்கி அன்றாடம் உதைத்திருக்கிறார்கள். எங்களை விட்டு நீ போனீன்னா உன் குடும்பத்தோட அழிச்சிருவேன் இப்படி ஒரு மனநிலை பாதிக்கப்பட்ட சைக்கோ என்று சொல்லக்கூடிய மனநிலை உடையவராக அவருடைய மருமகள் இருந்திருக்கிறார். அவர்களுக்கு நீதிமன்றம் எவ்வளவு கரிசனை காட்டுது பாருங்களேன். அவர்கள் நீதிமன்றம் வருவார்கள், சட்டத்திற்கு உட்பட்டு உடனடியாக அவர்களுக்கு பிணை வழங்க வேண்டும். நல்லா பார்த்துங்க. சமூக வலைதளங்கள்ல ஒரு பதிவிடுறாங்க, ஒருத்தரை பற்றி பதிவிடுறாங்கன்னா அந்த பதிவிட்டு வர ஆட்சியாளருக்கு எதிராக பதிவிட்டு வர இரவு தேடுதல் வேட்டை நடத்தி ஊர் ஊராக சென்று அவரை கைது செய்கின்ற தமிழக காவல்துறை இன்றைக்கு இவ்வளவு பெரிய கொடுமையை, வன்கொடுமை செஞ்சிருக்காங்க ஒரு பெண்ணை. அவர் நீதிமன்றமும் சேர்ந்து என்ன சொல்லுதுன்னா, அவங்க வருவாங்க, நீதிமன்றத்துக்கு வருவாங்க, சரணடைவாங்க, நீதிக்கு உட்பட்டு அந்த நிமிடமே அவர்களுக்கு பிணை கொடுக்க வேண்டும் என்று நீதிமன்றம் கூறுகிறது. ஆட்சியாளர்களுக்கு நீதிமன்றம் ஒத்து ஊதுகிறது. அதனுடைய வெளிப்பாடு தான் இது. ஏன் வந்து ஒரு 15 நாள் அல்லது 40 நாள் சிறையில் இருந்தால் அவர்கள் என்ன கெட்டு விடுவார்கள்? செய்த தவறுக்கான குறைந்தபட்ச தண்டனையாவது இருக்கும் அல்லவா? அதை விடுத்து அவர்கள் சரணடைவதற்கு முன்பாகவே நீதிமன்றம் ஒரு திசையை காட்டுகிறது என்றால் ஆட்சியாளருடைய இந்த மெத்தன போக்கு என்பது எத்தனை தீவிரமானது என்று பாருங்கள். இதற்கு முன்பு சொன்ன சம்பவம் கூட அது நாம் தமிழர் கட்சியை சார்ந்த ஒரு பிரச்சனை. இந்த பொண்ணு ஒரு பொதுவான வேலை செய்யக்கூடிய பொண்ணு, இதற்கு கூட ஒரு சாதி ரீதியால ஒரு ஒடுக்கப்பட்ட ஆதி தமிழ் பெண். இங்கு ஆதி தமிழர்களுக்காக கட்சி வைத்திருக்கக்கூடிய அண்ணன் திருமாவளவன், இன்னும் மே 17 இயக்கம், திருமுருகன் காந்தி, திராவிடவாதிகள் தான் சமூக நீதியை பெற்றார்கள் என்று பேசக்கூடிய ஊடகங்கள், மனோஜின் ஒரு ஊடகம், மனோஜின் ஒரு ஊடகவியலாளர், திராவிடத்திற்கு முட்டு கொடுப்பவர், இவரெல்லாம் இதை பத்தி பேசினாரா? எந்த இடத்துலையும் அவர் பேசல. இவர்கள் பேச மாட்டார்கள், இதை வந்து அப்படியே கடந்து செல்வார்கள். ஆனால் நாம் அப்படி செய்ய முடியாது. தமிழ் தேசியவாதிகள் இதற்கான நீதி அந்த பெண்ணுக்கு கிடைக்கின்ற வரை நாமும் இதை மக்களிடம் தொடர்ச்சியாக, நமக்கு இருக்கின்ற ஒரே ஒரு பலம் இந்த சமூக வலைதளம்தான், அதை பயன்படுத்தி கொண்டு பரப்புரையில் ஈடுபட்டால் நிச்சயமாக இந்த மண்ணில் எப்படி காங்கிரஸ் அகற்றப்பட்டதோ அதுபோல் ஒரு நாள் இந்த மண்ணிலிருந்து திராவிட கட்சிகள் ஓடி ஒளிந்துவிடும். திராவிடம் என்று சொன்னாலே இனி மக்களிடம் எடுபடாது என்று தன்னை மாற்றிக்கொண்டு இங்கு மெல்ல மெல்ல வந்து கொண்டிருக்கிறாங்க. திராவிடத்தினுடைய கீழ் உள்ள நிலையில் உள்ள அந்த அமைப்புகள், திருமுருகன் காந்தி போன்றவர்கள்லாம் தமிழ் தேசிய கூட்டணி என்று ஒன்று வைத்துக்கொண்டு போர்வையிலே வந்துகிட்டு இருக்காரு. தம் போலி தமிழ் தேசியத்தை முன்னெடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் நம்ம களையெடுத்துடலாம். வந்துட்டு இருக்கு. மீழ்ச்சி பெறும் பொழுது இந்த மண்ணில் திராவிடம் சொன்னா இனி வாக்கு கிடைக்காது என்ற நிலை வரும் என்று பதிவிட்டு மீண்டும் ஒரு முறை மொழிப்போர் ஈகியர்களுக்கு வீர வணக்கத்தை நாம் தெரிவித்துக் கொள்கிறேன்.